ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி, இது ராஜேஸ்வரி என்னுடைய ஃப்ரெண்டே, வெளியே வா. என்ன பெரிய வீடு, என்ன சுத்தபத்தமா வச்சிருக்கா. நானும் அங்கனையே துப்பிட்டு உட்காந்துருவேன். ராஜேஸ்வரி, எடி உன் ஃப்ரெண்டு பானுமதி வந்திருக்கே. ராஜேஸ்வரி.
ஓ, வந்துட்டியா?
ராஜேஸ்வரி, உனக்கு எம்பிட்டு பெரிய மனசு தெரியுமா? பாபு கூட என்ன வேலைக்கு போட்டு எனக்கு சந்தோஷமா இருக்குடி. உன் பெருசு எப்படி சம்மதிச்சாரு?
உட்காரு, பேசுவோம்.
மூணாம் கிளாஸ் படிக்கும் போது ஒன்னா படிச்சது. அதுக்கப்புறம் இப்ப உன்னை பார்க்க எப்படி கரெக்டா ஞாபகம் வச்சிருந்த?
உன்னோட அந்த அசிங்கமான மொழி தான்.
நான் மூணாப்பு வரதாண்டி படிச்ச, அப்புறம் படிப்பு ஏறல பத்திக்கிட்டு வீட்டுல இருந்துகிட்டேன். நீ என்ன படிச்சிருக்க? உன் பெருசா எங்க இருந்து பிடிச்ச? பெரிய கோடீஸ்வரனை பிடிச்சிருக்க. நீங்க ஏனே மாதிரி தானே மூக்க வடிச்சிட்டு ரோட்ல திரிஞ்சவ.
அது ஒன்றும் இல்லட்டி, என் அழகு பார்த்து இந்த ஆளியம் பின்னாடி விரட்டி விரட்டி வந்து எங்கள் வீட்டில் பொண்ணு கேட்டாரு. எங்கள் அம்மையும் சரின்ட்டாவோ. நான் அஞ்சாவது வாரம் தான் படித்தேன். ஆனால் இப்போ பாரு, எம்டிக்கு பொண்டாட்டி.
ஏன் ஆத்தே, என்னையும் ஒருத்தன் இப்படிதான் விரட்டி விரட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஏன் பெருச விளங்காத நாயி.
என்னாச்சு உன் புருஷனுக்கு?
அவன் கதையை நான் உனக்கு ஃப்ரீயா இருக்கும்போது சொல்லுதேன். நீ என்ன பாபுக்கு கீழே வேலை போட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம் பட்டி. எங்க அக்கா காரி அவ ஃப்ரெண்ட்ஸ் மருவ பூரா அழுதுட்டு சாவு அழுவ பாரு. எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
நீ படிக்காததுனால தான் உன்னை பாபுக்கு கீழே போட வேண்டியதாக போயிட்டு தெரியுமா? நீ மட்டும் படிச்சிருந்தனா பாபுவே உனக்கு அசிஸ்டண்டா போட்டிருப்பேன்.
யாத்தே, என்ன பாசம் வச்சிருக்க ராஜேஸ்வரி. இனி நீ தாண்டி எனக்கு கடவுள். உன் போட்டாவை எங்க வீட்டுல வச்சு கும்பிடுவேன்.
வேண்டாம், செத்தவங்க போட்டவதை வச்சு கும்பிடுவாங்க. என்னைக்கு அப்படிலாம் நீ செஞ்சிடாதடின்னு செத்துருவேன்.
எப்பே ராஜேஸ்வரிக்கு அதே குறும்பு காமெடி எல்லாம் போவே இல்ல. ரொம்ப நன்றி. நான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு போறேன். எடி, சம்பளம் எவ்வளவு டி? 1 லட்சமா 2 லட்சமா எனக்கு?
இதெல்லாம் உனக்கு ஓவரா தெரியலையா? அவ்வளோ எப்படி கொடுக்க முடியும்? ஒரு 15,000 இப்போ பேசியிருக்கேன். அப்புறம் போக போக கூட்டுவார், சரியா? ரொம்ப கேட்டால் என்னை தப்பா நினச்சிக்கிடுவாரு.
எப்பே 15,000 பிச்சை காசு. சரி பரவாயில்ல, ஏதோ வீட்டை சும்மா இருக்கிறதுக்கு அதை பண்ணுதேன். ஏன் பெருசன்ட்ட ஒழுங்கா பேச மாட்டேங்கான், பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா? அவன் மட்டும் நல்லா பேசி வச்சு இருந்தானா நான் என் ரேஞ்சு வேற. இந்த 15 5க்குன்னு நிக்கணும்னு அவசியமே கிடையாது தெரியுமா? அதோட இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு இவ்வளவு பூரா பழி வாங்கிறதுக்கு தாண்டி நான் அந்த வேலைக்கு சேருதேன்.
நீ பழி வாங்கு, பழம் வாங்கு, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆஃபீஸில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. வேலை ஒழுங்காக நடக்கணும். நீ ஏதாவது கலாட்டா பண்ணனா என்னுடைய ஹஸ்பண்ட் உன்னை விரட்டிடுவாரு. கவனமாக இருந்துக்கோ, சரியா? சரியா பானு?
சரிடி ராஜி, போயிட்டாரே.
என் புருஷன் மாதிரியே ராஜின்னு கூப்பிடுற.
அந்த சிரிப்பு இன்னும் போவலையே. அந்த நாட்டு நாய் மாதிரி அழகா சிரிப்பியே.
சரி சரி போயிட்டு வா, வேலைக்காரங்களாம் வந்துருவாங்க.
வேலைக்கெல்லாம் ஆள் வச்சிருக்கியோ? என்னென்ன வேலைக்கு சொல்லு பாப்போம்.
பெருக்க துடைக்க ஒரு ஆள், பாத்திரம் கழுவ ஒரு ஆள், சமைக்கிறதுக்கு ஒரு ஆள். அப்புறமா எனக்கு ரொம்ப தலைவலியாக இருந்ததுன்னா தலையை பிடிச்சி விட்டு மசாஜ் பண்ணி, அப்புறம் எனக்கு கால்லாம் பிடிச்சி விடுறதுக்கு ஒரு ஆள் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இரு யோசிச்சு சொல்கிறேன்.
எப்பயே யோசிக்கிற அளவுக்கு ஆள் போட்டு வச்சிருக்க ராஜேஸ்வரி பெரிய இடம்.
துணி துவைக்க ஒரு ஆள், நானும் என் புருஷனும் சாப்பிட்றத எங்களுக்கு முன்னாடி ஒரு ஆள் சாப்பிடணும். அந்த ஆள் ஒரு மணி நேரம் உயிரோடு இருந்தாங்கன்னா அப்புறம் அந்த சாப்பாடை சாப்பிடுவோம். நாங்கள்லாம் பெரிய இடம், செலிப்ரிட்டி மாதிரி. அதனால எங்களுக்கு ரொம்ப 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 செக்யூரிட்டி இருக்கும் பார்த்துக்கோ. ஆமாம். அப்புறம் தோட்டத்துக்கு ஒரு ஆள், வெளியே ஒரு வாட்ச்மேன். அதுக்கப்புறமா என்னை வந்து எப்போவுமே அழகுபடுத்திக்கிட்டு எனக்கு டயட் பிளான் கொடுத்துக்கிட்டே இருக்கும் என் அசிஸ்டண்ட் பக்கத்தில் வந்து, மேடம் இது சாப்பிடுங்க, இது சாப்பிடக்கூடாதுங்க, அதுக்கு ஒரு ஆள். இப்படி ஒரு 12 பேர்.
ஏன் ஆத்தே, 12 பேரும் அம்பானி பொண்டாட்டி கூட இப்படி இருக்காது போல தெரியுதே. சரிதான், ஆனா போயிட்டாரே. எப்பே பாக்கிறதுக்கு ஆம்பளை பையன் மாதிரிதான் இருக்கா. இவளுக்கு எத்தனை வேலையாளு, இவ பெருச தரையில விட மாட்டானா வச்சு தாங்குதான். நான் பாக்கிறதுக்கு லட்டு மாதிரி இருக்கேன், ஏன் பெருசனே நாய் மாதிரி விரட்டுதான். விளங்காத நாய் பையன். ராஜேஸ்வரியில சின்ன வயசுல மூக்கு வடிச்சிட்டு என்கிட்ட ஒத்த ரூபா கேட்டு அழுவா. நான் மிதிச்சு மிதிச்சு விரட்டி விடுவேன். ஒத்த ரூபா வேணும்னு முட்டாய் திங்கிறதுக்கு என்ன அல அலைவா தெரியுமா? நாக்க தொங்க போட்டு. இவளுக்கு 12 வேலையெல்லாம். இந்த கடவுளுக்கு கண்ணே இல்ல பாச்சி.
இவ ஒரு பொறாம பிடிச்சவல்லா, சின்ன வயசுல என்ன வரத்துக்கு வருவா. இவட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
பொண்ணுக்கு அம்மா வாங்க.
என்னாச்சு டாக்டர், என்னாச்சு?
ஐயோ, இந்த பிள்ளை இன்னும் கீழே துணி போடாம சுத்துதே, ஆம்பளை பையன்லான்னு காணே. நான் டாக்டர் இல்ல நர்ஸ். ஒரு கையெழுத்து போடணும், உடனே வாங்க.
எங்க பொண்ணோட அம்மா கையெழுத்து போடணுமான போயிட்டாரே.
பொண்ணுக்கு மாமியார் வரணுமா? வேண்டாம் பாட்டி. ஏம்மா நில்லு ஒரு நிமிஷம். ஏம்மா மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. இந்த காலில் ஒரு பேண்ட் மட்டும் போடுமா, தொடையெல்லாம் தெரியுதுமா. எத்தனை பேர் ஆஸ்பத்திரிக்கு வருவாவோ? எப்பா எங்க வீட்டுல கூட இப்படி சொன்னதில்ல பாட்டி, சும்மா இருங்க.
மைனி, இது நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம பிள்ளைங்க வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கா, நீங்க அவளை பேண்ட் போடாததையே பேசிட்டு இருக்கியோ?
இம்மா எனக்கு ஒரு மாதிரி கூசுதுமா. அந்த பிள்ளை துணி போடாதது எனக்கு நான் போடாத பிள்ளை கூசுது.
போங்க சம்மந்தி அம்மா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது பேசிட்டே இருக்காதீங்க.
மைனியும் கோவப்படுது, இதுவும் வீட்டுல இப்படி துணி போட்டுட்டு தெரியும் போல. சிவா, அத்தை ஒரு பாட்டு பாடுறதும் கேக்கியா?
அத்தை தயவு செஞ்சு பேருங்க, நான் ஏதாட்டும் சொல்லிடுவேன். சிவா, பெரியவங்களை என்ன இப்படி பேசிட்டு அடக்க?
விடுங்க விடுங்க விடுங்க, சின்ன பையன் தானே. நல்ல பயலாதான் இருந்தான், என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி எட்டு தெரிஞ்சு பேசுதானே.
மீனாட்சி அம்மா தப்பா எடுத்துக்கிடாதையோ, இப்பதான் இப்படி ஆயிட்டான். நல்ல மரியாதையான பயதான் அவன்.
என்ன ஆச்சு சிவாவுக்கு? ஏன் ஒரு மாதிரி ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்கா? நீங்க சொல்லுங்க.
அந்த இளிச்சக்கா அவளை லவ் பண்ணனா, அப்புறம் அந்த பிள்ளையும் லவ் பண்ணிச்சு. இவ காமாட்சி ஒரு சாதி வெறி பிடிச்சவல்ல, கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டேன்ட்டு ஒத்த காலில் நின்றுட்டா. விஷத்தை கிசத்தை குடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டா. அதனால தாய்க்கு எதுவும் ஆயிரமோன்ட்டு அந்த பிள்ளைய போய் வேண்டான்ட்டு வந்துட்டான். அந்த பிள்ளையும் மனசு உடைஞ்சு போய் அவங்க வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க சொல்லிட்டு, அப்புறமா அவங்க இளிச்சக்காவை மேனேஜரை கல்யாணம் பண்ணியிருக்காவோல்ல, அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம போய் சேரதுக்குள்ளே இந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடுவோன்னு அவர் இந்த பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்துட்டாரு. இப்போ என்ன செய்யன்னு தெரியாம இவன் ஒரு மாதிரி முழிச்சிட்டு அடக்கான். இப்போ அம்மையவும் விட முடியாம, காதலிச்ச பிள்ளையவும் மறக்க முடியாம ஒரு மாதிரி மெண்டல் கணக்கா ஆயிட்டான் சம்மந்தி அம்மா. எனக்கே கஷ்டமா ஆயிட்டு பார்த்துக்கிடுங்க. நானும் இளிச்சக்கா வீட்டில் போய் என் பொண்டாட்டி சனியனை விட்டு தொலைங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணுவோன்னு கேட்டேன். நான் என்ன தப்பு பண்ணிவிட்டேன், முதல்லையே கேட்டிருக்கணும். அந்த பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம் ஆயிட்டு பார்த்துடுங்க. நிச்சயதார்த்தம் ஆயிட்டோ? இல்லை இல்லை, பூ வச்சுட்டாவோ. நிச்சயதார்த்தம் இன்னும் ஒரு 10 நாளில் என்னமோ ஆக போகுது. நம்ம போய் கேட்டது அவங்க இப்படிலாம் வந்து கேட்காதீங்க, என் பிள்ளைக்கு நாங்கள் இப்போ நல்ல இடம் பார்த்துட்டோம் வச்சுட்டோம், உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட மனசு இருக்க முடியுமான்னு அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாவோ. நானும் என்ன செய்யணும் வந்துட்டேன் பார்த்துக்கிடுங்க. அதில் தான் இந்த பையன் ஒரு மாதிரி ஆயிட்டான்.
அட கடவுளே, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, இந்த தெரிசா பிள்ளை ஒரு வார்த்தை சொல்லலையே.
அவ குழந்தை உண்டாயிருக்கா, அவளுக்கே பாவம் தலை சுத்து வாந்தி மயக்கம்னு இருக்கு. அவளுக்கு உங்ககிட்ட இதை சொல்லதுக்கு நேரம் இருந்திருக்காது, ஞாபகம் இருந்திருக்காது. என்ன செய்ய சொல்லுங்க, காதலிச்சவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணுனா உலகத்துல எல்லாருக்கும் கல்யாணம் எப்படி நடக்கும்?
ஐயோ, இந்த பையன் பாவம் போல இருக்கானே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் என்ன செய்தேன், டெலிவரி ஆனதும் திரிசா உங்க வீட்டுல இருப்பாள்ல, நான் ஒரு ஒரு மாசம் இங்க இருக்கேன். உங்க பொண்டாட்டி நான் ஒரு வழிபடுத்தி நல்வழிப்படுத்துதல் பண்ண போறேன்.
சூப்பரு சூப்பரு சம்மந்தி அம்மா, மீனாட்சி அம்மா, நீங்க வாங்க, பழையபடி பெரம்ப கையில எடுங்க, இவளை ஒரு வழி பண்ணுங்க. பொம்பளை மாதிரியா இருக்கா எம்மா, எல்லாரையும் பாடா படுத்துதா. எனக்குலாம் அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு துளி கூட இஷ்டமே இல்லை தெரியுமா. நானும் பாதி நேரம் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயே பொழுத போக்கிட்டு வீட்டுக்கு சாப்பிட மட்டும் வருவேன். அதுக்கு குழம்பு நாய் கூட நக்காது.
சரி சரி, நீங்க கவலைப்படாதீங்க. குழந்தை பிறந்து எப்படி மூணா நேரத்து வீட்டுக்கு போவோம்ல, நான் அங்க வந்துடுவேன். எங்க அக்கா வீட்டை பார்த்துக்கிடுவா. சோறு கறியாக்கி என் மாப்பிள்ளைக்கு மட்டும் விஜய்க்கு கொடுக்கணும்ல, அவ பார்த்துக்கிடுவா. ஆமா, எங்க வீட்டுல எங்க ஒரே பிரச்சனை தான், இந்த ரேகாப்ல ஓடிட்டு.
ஐயே, என்ன யார் கூடவும் அடிச்சு?
எல்லாம் காதல் சமாச்சாரம் தான். நம்ம கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்ட்டுமா. இந்த மீன் கரப்பாட்டி மாமன் இருக்காம்ல, ஒரு பையன் முண்டை கண்ணு, அவன் லவ் பண்ணிட்டாலே தான். அந்த பாட்டி இதே டவுசரோடய தெரியுது. எந்த நேரமும் டவுசர் தான். மீன் மீனோய் மீன் மீனோயின்னு கத்தும்ல அந்த பாட்டி மாவன்.
சரி, மனசு ஒத்து போயிட்டுனா முடிச்சு வைங்களேன். நீங்களும் காமாட்சி மாதிரி இருக்கியோல.
நான் இந்த ஜாதி முதல்ல பார்க்கவே மாட்டேனே. நான் எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. எனக்கு நல்ல அளவுல இருக்கணும். அந்த பாட்டியே எனக்கு பிடிக்கல. வீடு பார்த்தீங்கன்னா ஓட்டை வீடு. நம்ம பிள்ளை நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்து நம்ம நல்ல வீட்டுக்கு போகணும்னு நினைப்போமா? இல்லை அங்கே மழை பெஞ்சாலே இவ அங்கே உட்காந்து ஒழுகிற வீட்டில் குளிக்கணும்.
நம்ம தான் நல்ல வசதியோடு இருக்கோம்ல. ஒரு நல்ல வீட்டை கிட்ட வாடகைக்கு எடுத்து அந்த பாட்டிக்கு கொடுத்துதா என்ன?
எல்லாமே கேட்டாச்சு சம்மந்தி ஐயா. அந்த கிழவி இந்த ஓட்ட வீடுல இருந்து சாவன்னு உட்கார்ந்துருக்கா. இதுலதான் மருமவளும் சாவணுமா? அதுக்கப்புறம் ஒரு வழியா பேசி வச்சு கிழவி சம்மதிச்சிட்டா. நாங்களும் சரி நம்ம பிள்ளை வேற அழுவலான்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இந்த பிள்ளை என்ன நினைச்சதோ தெரியல, ஓடிட்டு வீட்டை விட்டு.
அந்த பையன் கூடயா ஓடிட்டா?
ஏன் மூளை இல்லாத சம்மந்தி ஐயா, அவ தனியா ஓடிட்டாங்க. இவர் மெண்டல் மாதிரி கேட்காரு.
ஏ தனியா எதுக்கு ஓடுது? இது லூஸ் ஆயுது.
தனியா ஓடினதை நாங்க எவ்வளவு அவமானமா நினைக்கோம். நீ ஜோடியா ஓட சொல்லுதியலோ. இவரு ஒருத்தர்ப்ப. அதை இப்ப அவ வந்தது இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். நாங்க விளம்பரத்துல கூட கொடுக்கல தெரியுமா, அசிங்கமா இருக்குன்னு. அவன் தான் தேடிட்டு கிடக்கான்.
என்னத்தை சொல்ல சம்மந்தி அம்மா, காதல் காதல் இந்த பிள்ளைகளும் நம்மளெல்லாம் மறந்துருதுவோ. இப்படி உசுர விடுத அளவுக்கு துணிஞ்சிருதுவோ. என்னத்தை வளர்த்து என்னத்தை ஆளாக்கி நன்றி கெட்ட பயவுளையிலு.
சரி என்ன செய்ய, என் மவனும் எப்படிதான் உங்க மவ பின்னாடி சுத்திட்டு வச்சுட்டு கிடந்தான். இப்போ என் கிட்ட பாசமா தான் இருக்கான். குடும்பம் குட்டின்னு ஆனா எல்லாம் சரியாயிரும். நான் உங்க வீட்டுக்கு வாரேன். உங்க பொண்டாட்டியை நான் ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் பாருங்களேன்.
நீங்க வாங்க, நீங்க சரியான ஆள். அவளுக்கு உங்ககிட்ட வாய் திறக்க மாட்டா. சம்மந்தி அம்மான்னு ஒரு மரியாதைனால வாய் திறக்க மாட்டா. எங்களெல்லாம் வந்து பாரு கெந்து காலுன்னு நிக்கா.
வருது வருது, நேரா உட்காருங்க.
என்னட்டி கையெழுத்து போட்டியா?
பயமா இருக்குங்க. ஒருவேளை ஆபரேஷன் ஆனாலும் ஆகுமா? பிள்ளைக்கு மண்டை கொஞ்சம் பெருசா இருக்கான், அதான் கையெழுத்து வாங்கினப்போ புருஷனை காணும்ல, அதான் நான் போய் கையெழுத்து போட்டு வந்தேன். நீங்க வந்திருக்க வேண்டியதானே கையெழுத்து போட.
சம்மந்தி அம்மா, இது நார்மல். இது எல்லா ஆஸ்பத்திரிலையும் வாங்குற கையெழுத்து, பயப்பட ஒண்ணும் இல்லை. நான் தான் முருகன் திருச்செந்தூர் முருகனை வேண்டிட்டே இருக்கேன். ஏன் மருமக சுக பிரசவத்தோடு சூப்பரா பிள்ளை எடுத்து எடுப்பா. நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போக போறோம். உங்க வீட்டுல நான் ஒரு மாசம் இருந்து பிள்ளைய நல்லா பார்ப்பேன்.
ஒரு மாசம் நீங்க எதுக்கு அங்க வந்துகிட்டு? நாலு தெரு தள்ளி தானே உங்க வீடு இருக்கு. 3 மாசம் கழிச்சு அவளே வந்துருவா.
இல்ல 3 மாசம் இங்க இருப்பல்ல, அப்ப நான் வந்து பிள்ளைய பார்க்கணும் பத்தியில நான் இருந்துக்கிடுதேன். என் புருஷனுக்கும் என் மவனுக்கும் எங்க அக்காவுக்கு சோறு பொங்கி கொடுத்துடுவா. நான் வந்துருவேன். நான் உங்க வீட்டுல தான் 3 மாசம் இருப்பேன். ஏன் சம்மந்தி மேல வரக்கூடாதா?
சரி சரி, நீங்க வந்தா என்ன, நீங்க அழகு போல வந்து இருங்க. கேரடி எதுக்கு 3 மாசம் வந்து என் உசுர எடுக்க போறா? யாத்தே, இவளுக்கு பக்குவம் பார்த்து முடியாதே.
காமாட்சி உனக்கு இருக்குட்டி. இந்த அம்மாவை வச்சு உன்னைய என்ன பாடுபடுத்துத நீ பாரு. நீ என்ன ஆவ போறன்னு பாருட்டி.